உத்திர நட்சத்திரக்காரர்களே, உத்திர நட்சத்திரத்தை பொறுத்தவரை சூரியனோட நட்சத்திரம். சூரிய பகவான் மிதுனமேறி பயணம் செய்கிறார். அவரோடு புதன் பகவானும் குரு பகவானும் சேர்ந்து பயணம் பண்ணக்கூடிய மாதம். புதன் பகவான் இரண்டாம் இடத்திற்கு திருப்பி நகர்ந்து விடுவார். சூரியனுக்கு 2ல் திடீரென்று மாமன் வழி அத்தை வழி உறவுகளால் லாபம், சிலருக்கு நஷ்டம். அப்போ லாபம் இருந்தால் அதை பயன்படுத்திக்கோங்க. நஷ்டமாக தெரிஞ்சுன்னா ஜனஜாதகத்தில் அதில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மற்றபடி பொருளாதார ரீதியாக காசு பணம் அதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் உங்களுக்கு உதவி செய்து அதன் மூலியமாக லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தீ பயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே சமயத்தில் உங்கள் ஜனஜாதகத்தை ஆய்வு செய்து கொண்டு எதிர்காலத்துக்கான திட்டமிடுதலை சரியாக செய்யணும். அப்போ தான் ஜெயிக்க முடியும். இந்த மாதத்தை பொறுத்தவரை பட்ஜெட் போட்டு சரியாக செலவினம் பண்ணி நல்ல விஷயங்களை கவனம் செலுத்தி வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஆனி மாதத்தில். உத்திர நட்சத்திரக்காரர்கள் ஒரு முறையேனும் திருவண்ணாமலை சென்று அக்னி லிங்கேஸ்வரருக்கு அர்ச்சனை செய்துவிட்டு கிரிவலம் வந்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.